அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. நான்காவது அத்தியாயம். நாசூத்தாகிய ஸ்தூல சரீரத்தில் மலக்கூத்தாகிய சூட்சும சரீரம் தந்தி கம்பியில் சப்தம் இருப்பது போல் நிறைந்துள்ளது. சூக்குமமும் ஸ்தூலமும் வாலும் உரையும் போன்றது. சூக்குமமும் ஸ்தூலமும் வித்தும் கனி தோலும் போன்றது. நாசூத், மலக்கூத், ஜபரூத் ஆகிய இவைகளில் மலக்கூத் நடுநிலையில் உள்ளது போல் படுத்தல், இருத்தல், நிற்றல்களுக்கிடையில் இருத்தல் இருக்கின்றது. எனவே இருக்காமல் படுக்கவோ நிற்கவோ முடியாது. மலக்கூத்தும் மிக முக்கியமானது. சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அவுன் Mowlana அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் ஹகாயிகு ஸஃபா எனும் நூலிற்கு தமிழ் விரிவாக்கம் அளித்த பரமார்த்த தெளிவு எனும் நூலிலிருந்து.